புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய ரேடியோ வெரிதாஸ் நேயர்களே, குடும்பம் என்ற இந்த பகுதிக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயத்தங்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கீங்களா? நம்ம குடும்பத்துல இருக்க எல்லாருமே, குறிப்பாக நாம சந்தோஷத்தின் கருவியாக இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், இதை தானே நம்ம ஆசைப்படுவோம். இப்ப நானே என்னுடைய வகுப்பறைக்கு நுழையும் போதே என்னைக்காவது கொஞ்சம் வருத்தத்தோட சோகத்தோட நுழைந்தேன்னு வச்சுக்கோங்களேன், என்னோட பிள்ளைகளுடைய முகத்தை பார்ப்பாங்க, என்ன ஆச்சு இன்னைக்கு நீங்க ரொம்ப டல்லா இருக்கீங்க அப்படின்னு. நான் சிரிச்சுட்டே வந்தா அந்த வகுப்பறை முழுவதுமே சந்தோஷமா இருக்கும். அது போல தானே நம்ம குடும்பமும். நம்ம குடும்பத்துல இருக்க நாம மகிழ்ச்சியா சிரிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம குடும்பம் முழுவதுமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும்ல. இதை ஒரு உண்மை சம்பவத்தோடு தொடர்பு படுத்தி உங்களுக்கு சொல்லலாம் என்று நான் ஆசைப்படுகின்றேன். இமயமலையினுடைய அடிவாரத்துல கும்ஜிங் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பதினோராவது குழந்தையாக பிறந்தவர் தான் நாம் கியால் அப்படிங்கிறவர். அவர் இயல்பிலேயே ரொம்ப துரு துரு துருன்னு சுறுசுறுப்பாக இருப்பாராமா. அந்த ஊருக்கு புத்த மத குரு லாமா ஒருத்தர் வந்திருக்காரு. அவருடைய சுறுசுறுப்பு குணாதிசயங்களை பார்த்துட்டு இவன் ஒரு சிறந்தவனாக வருவான் அப்படின்னு சொல்லி அவனை வாழ்த்தி ஆசீர்வதித்து டென்சிங் நோர்கே அப்படின்னு எல்லாரும் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அதுக்கப்புறம் எல்லாருமே அவனை டென்சிங் அப்படின்னு சொல்லுவாங்களாம். அந்த டென்சிங் வந்து அந்த கிராமத்துல யாக் எருமைகள், அந்த எருமைகளை மேய்த்து கொண்டு வாழ்க்கை நடத்திட்டு வந்திருக்காரு. அவர் ரொம்ப வறுமையான ஒரு ஏழ்மை குடும்பத்துல பிறந்தவர் தான்.
ரொம்பவே அந்த இமயமலையினுடைய அழகு, வனப்பு இது எல்லாமே அந்த இளைஞனை ரொம்பவே ஈர்த்துச்சு. அந்த இமயமலை மேல ஏறி சாதனை படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்பட்டாரு. திருமணமும் ஆகிருச்சு அவருக்கு. ஒரு நாள் அவங்க அம்மா கிட்ட போய் தன்னுடைய ஆசையை சொல்றாரு. உடனே அவங்க அம்மா சொல்றாங்க, மகனே, நாம ஏழைகள், நம்மை போன்றவர்கள் மலை ஏறுகின்ற மனிதர்களுக்கு ஒரு சுமை தூக்கியாக வேண்டுமானாலும் இருக்கலாம், மலை ஏறுவது அவ்வளவு எளிதான காரியம் அல்ல அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த வார்த்தைகளை கேட்டதுல இருந்து டென்சிங் என்ன நினைச்சாருன்னா, சரி நாம மலையேறுகின்ற மனிதர்களுக்கு ஒரு சுமை தூக்கி வேலையாவது செய்யலாம் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு நேபாளத்துக்கு போறாரு. அங்க அந்த ஒரு வேலையில சேருகின்றார். சுமை தூக்கியா ஆகணும்னா அது எளிது கிடையாது, அதுக்கு பயிற்சிகள் வேணும். சுமைகளை தூக்கி செல்வதற்கு பயிற்சி எடுக்கணும். அங்க போய் சேர்றாரு. சேர்ந்த சில நாட்களிலேயே உன்னால இந்த வேலையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு அங்கிருந்து வெளியேற்றப்படுகின்றார். அங்கிருந்து வெளியேறி போயிடுறாரு. கொஞ்சம் வருத்தமா இருக்காரு, நம்மளால ஒரு சுமை தூக்கியா கூட வர முடியலையே அப்படின்னு வருத்தம் அடைந்த அவர், அவருடைய ஞாபகத்துக்கு அந்த புத்த மத குரு ஞாபகம் வந்துச்சு. அந்த லாமா நம்மளை சின்ன வயசுல பார்த்துட்டு எவ்வளோ உயர்வா பெருமையா சொன்னாரு, அவரை போய் பார்க்கலாமா அப்படின்னு ஒரு வருத்தமா இருந்த சூழ்நிலையில அவரை தேடி போறாரு. லாமா கிட்ட இந்த விஷயத்த சொல்றாரு. அப்ப அந்த புத்த மத குரு லாமா இருக்காருல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, தம்பி, எதையுமே நீ மகிழ்ச்சியா ஏற்றுக்கொண்டு செய்தா எந்த சுமையும் உனக்கு தெரியாது, அது மகிழ்ச்சியா ஏற்றுக்கொள் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வார்த்தைகளை உள்வாங்கி கொண்டு எல்லாவற்றையுமே மை ஃபுல்லா வந்து மகிழ்ச்சியா செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போன அவரு என்ன பண்றாருன்னா, என்னால சுமைகளை தூக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோணி பையில நிறைய கற்களை தூக்கிக்கிட்டார். நிறைய கற்களை போட்டு அந்த கோணி பையை தூக்கிக்கிட்டு அவங்க ஊரை சுற்றி நடக்கிறாரு. இவரை பார்த்தவங்க எல்லாருமே கிண்டல் அடிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. மத்தவங்க சிரிக்கிறப்ப இவரும் அப்படியே சிரித்து கொண்டு பதிலுக்கு ஒரு புன்வறுவலை இவரும் சிரித்து கொண்டு அந்த மூட்டையை சுமந்து கொண்டு ஊரை சுற்றி வந்து பயிற்சி எடுக்கிறாரு டென்சிங். இப்படி இவர் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அந்த மூட்டையை சுமந்துக்கிட்டு ஊரை சுற்றி வருவது, மற்றவங்களாம் இவரை கிண்டல் அடிக்கிறத பார்த்துட்டு டென்சிங்கனுடைய மனைவிக்கு ரொம்பவே வருத்தம், இன்னொரு பக்கம் கோபம். இவர் ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கும்போது இவங்க என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, இந்த கல்லும் கோணி போய் இருக்கிறதுனால தானே இவர் இந்த வேலை செய்யறாரு, இதை இரவோடு இரவாக தூக்கி போட்டுறலாம், அதுக்கப்புறம் யார் இவரை கிண்டல் அடிக்க மாட்டாங்க, இவரால் எனக்கு பெரிய தொல்லையா இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு நல்லா தூங்கினதுக்கு அப்புறம் இவங்க பொறுமையா எந்திரிக்கிறாங்க. அந்த கோணிப்பையை தூக்கி வெளியே வீசி எறிஞ்சிடலாம் யாருக்கும் தெரியாமன்னு சொல்லிட்டு. ஆனா அதை தூக்க முயற்சி செய்யறாங்க, அதை அவங்களால நகர்த்த கூட முடியல.
அப்ப அவங்க நினைக்கிறாங்க, அட பாவி மனுஷா, இவ்வளவு கனமான மூட்டைய நீ தூக்கிக்கிட்டு எப்படி இப்படி அலையிற அப்படின்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு போய் படுத்துட்டாங்க. காலையில எந்திரிச்ச உடனே அவங்க வீட்டுக்கார்ட்ட போய் சொல்றாங்க, எப்படி இதை தூக்கிட்டு நீ ச நீ வந்து இப்படி வந்து நீங்க என்ன பண்றீங்க, தினமும் சுத்தி வர்றீங்க, அதுவும் சிரிச்சுக்கிட்டே சுத்துறீங்க வேற, மத்தவங்களும் உங்களை கேலியா கிண்டலா செய்யறாங்க, எப்படி இந்த வேலையை செய்யறீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ உடனே அவர் தன்னுடைய மனைவி கிட்ட சொல்றாங்க, இப்படி நான் நான் லாமா கிட்ட போனபோது அவர் சொன்னாரு, எதையும் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டு செய்தால் எந்த சுமையும் தெரியாது, அதனால அந்த வார்த்தைகளை நான் உள்வாங்கி கொண்டேன். எனக்கு மலை ஏறணும், சுமை தூக்கியாக பயிற்சி எடுக்கணும்னு நான் ஆசைப்படுகின்றேன். அதனால இந்த ஊர் மக்கள் என்னை பார்த்து செய்கின்ற ஏளனங்கள் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. எனக்கு எனது லட்சியம்தான் முக்கியம். அதனால இவங்க தருகின்ற ஏளனத்தையும் நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொன்னாரம்மா. அதுக்கப்புறமேட்டுக்கு டென்சிங்கினுடைய மனைவி வந்து, ஆஹா இவர் என்னமோ பண்ணிக்கிட்டோம், இவரோட முயற்சியில நீ நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, தொல்லை செய்யக்கூடாது அப்படின்னு அமைதியா ஒதுங்கிக்கிட்டாங்களாம். இந்த பயிற்சியை அவர் தொடர்ந்து செய்யறாரு. சிறிது நாட்கள் கழித்து அவரு நேபாளம் போறாரு. மீண்டும் சுமை தூக்கி வேலையில சேர்றாரு. இப்ப அவர் சிறப்பா வேலை செய்து பயிற்சி பெற்று வருகின்றார். இருபத்தி மூன்று வயசுல அவருக்கு சிறந்த ஒரு சுமை தூக்கி வேலை, அந்த பணி கிடைக்குது. இந்த வேலை பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு எளிது கிடையாது. சுமை தூக்கிங்கிறது நீங்க நினைச்சுக்கலாம் ஈஸியா தூக்கிட்டு போறது, அப்படி கிடையாது. மலை ஏற்றத்தின் போது சுமை தூக்கணும்னா அவங்க கொஞ்சம் உணவு தான் சாப்பிடணுமா. அப்ப அவங்க நிறைய தூக்கணும், பசியோடு அந்த சுமைகளை தூக்கிக்கிட்டு போகணும். சுமை தூக்கிகளினுடைய முதல் பயிற்சியே இதுதான். கம்மியா சாப்பிடணும், நிறைய வேலை செய்யணும். மலை ஏறும்போது பாத்தீங்கன்னா பனி காற்று, கடும் குளிர், இது எல்லாமே நம்மளுடைய உடலை வந்து ஊசி போல குத்துமா. ஒரு ஊசி எடுத்து குத்தி பாருங்க எவ்வளவு வலிக்கும். இதெல்லாம் அப்படியே தொடர்ந்து அவங்க அந்த பனி காற்றுல பயணம் செய்யும் போது ஏற்படுமா. இது எல்லாத்தையும் அவங்க தாங்கி கொள்கின்ற சக்தியை, அவங்க மன உறுதியை பெற்றுக்கொள்ளணும். ஆங்காங்கே பள்ளத்தாக்குகள் வரும், அதை கரெக்டா கடக்கணும். இடையில அவங்களாவே பாலம் கட்டணும். பாலம் கட்டி மலை ஏறணும். மலை ஏறும்போது சில இடங்கள்ல கோடாரிகளை வச்சு பாறையை உடைக்கிற மாதிரி வரணும். வெட்டி படிகளை அமைச்சு அந்த படிகள்ல இருந்து ஏறணும். பயணத்தின் போது கொஞ்ச நேரம் தான் அவங்களால தூங்க முடியும். அவ்வப்போது பனி புயல் வருமா, பாறைகள் திடீர்னு உருண்டு கீழே விழுமா, உயிர் போய் உயிர் வரக்கூடிய மரண பயம் ஏற்படும். இவ்வளவு பெரிய ஒரு சவாலான காரியம். நாம மலை ஏறுவது அப்படின்னு ஈஸியா நாம நினைத்து விடலாம். ஆனா இத்தனை சவால்களையும் மன உறுதியோடு தாங்கி அவங்க ஒரு சுமை தூக்கிகளாக அந்த மலை ஏற்றம் செல்வோரோடு செல்லணும். இப்படி சிறப்பாக பயிற்சி எடுத்துக்கொண்ட டென்சிங் மன உறுதி காரணமாக ஏழாவது முறையாக எட்மண்ட் கிலாரியோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டுல எவரெஸ்ட் சிகரம் நோக்கி பயணித்தார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு மே மாதம் காலையில பதினோரு மணிக்கு எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உச்சியில ஹிலாரியுடன் சேர்ந்து கால் வைத்தார் டென்சிங். இருவரும் முதன் முதல்ல எவரெஸ்ட் சிகரத்துல கால் வைத்து உலக சாதனை படைத்தாங்க. அப்ப டென்சிங் வந்து தன்னுடைய மகள் அவங்கள்ட்ட கொடுத்து அனுப்பிய ஒரு பென்சில், அப்பா இந்தாங்கப்பா அப்படின்னு அந்த கொடுத்து அனுப்பிய அந்த பென்சிலை அந்த மலையேற்றத்துக்கு போது அந்த எவரெஸ்ட் சிகரத்துல நட்டு வைத்து மகிழ்ச்சி அடைஞ்சாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஏறக்குறைய பதினாறு ஆண்டுகள் மலையேற்ற பயிற்சியில தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சாதனை படைத்தார் டென்சிங். வரலாறு படைக்கணும் அப்படின்னா வாழ்க்கையில லட்சியம் வேண்டும் என்பதை டென்சிங் வந்து இங்கு நிரூபித்து காட்டினார். இதே போலதான் நம்ம குடும்பத்துல அந்த மலை ஏறுவது போல ஏறுவது போல இந்த குடும்ப வாழ்க்கைங்கிற பயணத்துல பல வகையான சோதனைகள், கஷ்டங்கள், இடர்கள், இன்னல்கள் இது எல்லாமே ஏற்படும். அத்தனையும் மன உறுதியோடு, மகிழ்ச்சியான முகத்தோடு, மகிழ்ச்சியான உள்ளத்தோடு நாம் உறுதியுடன் பயணத்தை மேற்கொண்டால் நம்முடைய குடும்பத்தை ஒரு மகிழ்ச்சியான குடும்பமாக நம்மால் மாற்ற முடியும். பயணத்தை இலகுவாக ஆக்க முடியும். ஒரு வெற்றியாளர்களாக இந்த உலகத்துல நாம திகழ முடியும் என்பதை இந்த பகுதியானது நமக்கு எடுத்துரைக்கின்றது. இந்த சிந்தனைகளோடு அழகான பாடல் வரிகளுக்குள் கடந்து செல்லலாமா? வாருங்கள், பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடையலாம்.
பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே. பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே. கடமைதனை மறந்து விட்டேன் இயேசுவே, காலத்தை வீணடித்தேன் இயேசுவே. கடமைதனை மறந்து விட்டேன் இயேசுவே, காலத்தை மறந்து விட்டேன் இயேசுவே, இயேசுவே பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே. பெற்றோரை மதிக்கவில்லை இயேசுவே, பெரியோர் சொல் கேட்கவில்லை இயேசுவே. பெற்றோரை மதிக்கவில்லை இயேசுவே, பெரியோர் சொல் கேட்கவில்லை இயேசுவே, இயேசுவே பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே. சுயநலத்தில் வாழ்ந்து வந்தேன் இயேசுவே, என் சுகத்தை மட்டும் பார்த்து கொண்டேன் இயேசுவே. சுயநலத்தில் வாழ்ந்து வந்தேன் இயேசுவே, என் சுகத்தை மட்டும் பார்த்து கொண்டேன் இயேசுவே, இயேசுவே பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே. ஜெபம் செய்ய மறந்து விட்டேன் இயேசுவே, உமக்கு நன்றி சொல்ல மறந்து விட்டேன் இயேசுவே. ஜெபம் செய்ய மறந்து விட்டேன் இயேசுவே, உமக்கு நன்றி சொல்ல மறந்து விட்டேன் இயேசுவே. இயேசுவே பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே. பாசத்தோடு தேடி வந்த இயேசுவே, எந்தன் பாவங்களை பொறுத்தருள்வாய் இயேசுவே.
மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும். வானோர் தம்மரசே தாயே எம் மன்றாட்டை தயவாய் கேளும். வானோர் தம்மரசே தாயே எம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஈனோர் என்றெமை நீர் தள்ளாமல் எக்காலத்துமே தற்காரும். மாதாவே துணை நீரே உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஈதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை காரும்.
என்ன இனியவர்களே, பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்தீர்களா? இதே போலதான் நம்ம குடும்பத்துல பலவிதமான பிரச்சனைகள், சவால்கள் வரும்போது நாம அதற்கு என்ன தீர்வு, அதுக்கு எப்படி முயற்சி எடுக்கலாம், எப்படி குடும்பத்தை இணைக்கலாம், எப்படி ஒரு சந்தோஷத்தை உருவாக்கலாம் அப்படிங்கிறத மறந்துடுவோம். மறந்துட்டு சீச்சி இந்த பழம் புளிக்கும், இவங்க இப்படித்தான், இதை மாற்ற முடியாது, எனக்கு என்னுடைய வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருச்சு, என்னுடைய தலை விதி அப்படின்னு பலவற்றை சொல்லிக்கொண்டு நாம சுருண்டு அப்படியே ஒரு கீழே போகிறோமா, இல்லை எல்லாவற்றையும் கடந்து மேல் எழுந்து வருகின்றோமா? நம்மையே நாம் சுய ஆய்வுக்கு உட்படுத்துவோம். இந்த உலகத்துல மகிழ்ச்சிங்கிறது நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்கின்ற ஒரு கருவியா இருக்கணும். வெளியிலேருந்து இந்த உலகத்துல யாரும் வந்து நமக்கு மகிழ்ச்சிய கொடுத்துட முடியாது. நம்முடைய கருத்துக்கள், நம்முடைய செய்திகள் நம்முடைய வாழ்வில் நம்மை வலிமை வாய்ந்த ஒரு ஆற்றலாக, வலிமை உடையவர்களாக, விதியை கட்டுப்படுத்துகின்றவர்களாக இது நமக்கு மாற்றும். அதனால உள்மன உரையாடல்கள் நம்முடைய வாழ்க்கையாக மாறுகின்றது. நம்ம ஆழ் மனதுல உள் மனதுல சொல்கின்ற கருத்துக்கள் நம்மளுடைய நிஜ வாழ்க்கையில அது பிரதிபலிக்கின்றது. அதனால எப்பொழுதுமே நம்ம உள் மனதுல நாம எத்தகைய சூழ்நிலையும் மகிழ்ச்சியானவர்களாக, திறமையானவர்களாக, சந்தோஷமானவர்களாக வாழ்வேன் என்று உறுதி மேற்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு இளைஞனினுடைய உண்மை சம்பவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றேன். ஒரு இளைஞன் அமெரிக்காவில் எப்படியாவது வேலையில சேர்ந்து விடணும் அப்படின்னு வேலை தேடி அலைகின்றான். ரொம்ப வெறியோட வீட்டை விட்டு கிளம்பி பல நாட்களாக வேலையே கிடைத்தபாடு இல்லை. எங்க போனாலும் இல்லை இல்லைன்னு சொல்றாங்க. கடைசியில பார்த்தா ஒரு தெருவுல ஒரு கட்டடத்துல எழுதியிருக்காங்க, நடிப்பதற்கு ஆட்கள் தேவை, விருப்பம் உள்ளவர்கள் உடனே வந்து அணுகவும் அப்படின்னு போர்டு போட்டிருக்கு. அதை படிச்சு பார்த்துட்டு உள்ள போறாங்க. அது ஒரு நாடக கம்பெனி. அந்த இளைஞன் வந்து எனக்கு வந்து ஒரு வேலை வேணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அப்ப அந்த நாடக கம்பெனியினுடைய உரிமையாளர், தம்பி நீ நமது அமெரிக்க நாட்டு ஜனாதிபதி போல நடந்து காட்டணும், எங்க கொஞ்சம் நடந்து காமி பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பயிற்சி கொடுத்து நடந்து காண்பிக்க சொல்றாங்க. அந்த இளைஞனும் ஜனாதிபதி போல அப்படியே நடந்து காட்டுறாங்க. திரும்பி திரும்பி பாக்குறாங்க. பார்த்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆன அந்த நாடக கம்பெனி உரிமையாளர் என்ன சொல்றாருன்னா, உன் நடைய பார்த்துட்டு தம்பி உன்னால இந்த ஜென்மத்திற்கும் ஜனாதிபதி போல நடக்கவோ நடிக்கவோ முடியாது, நீ இந்த கம்பெனியை விட்டு வெளியே போகலாம் அப்படின்னு முகத்துல அடிச்சாரு போல சொல்லிட்டாராமா. சொல்லி அந்த இளைஞனை வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த இளைஞனுக்கு ரொம்பவே வருத்தம். உனக்கு வராதுப்பா அப்படின்னு சும்மா சாதாரணமா சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, ஜென்மத்துல உன்னால நடிக்கவே முடியாதுன்னு சொன்ன அந்த வார்த்தைகள் ரொம்பவே கஷ்டமா இருந்திருக்கு. உடனே அவர் நினைச்சிருக்காரு, நடக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு எண்ணிக்கொண்டு ஒரு பக்கம் வருத்தம் இருந்தாலும் அவர் அமைதியா அந்த இடத்த விட்டு வெளியேறினாலும் அந்த அவமானம் வந்து மனதுக்குள்ள ஒரு ஆசையாக மாறிவிட்டது. ஏன் இந்த நாட்டுடைய ஜனாதிபதியாக நான் மாற முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உத்வேகத்தை தந்தது. முப்பத்தி ஐந்து வயதுல அமெரிக்க வரலாற்றிலேயே சிறிய வயதுல ஜனாதிபதியாக வலம் வந்தவர் தான் ஜான் எஃப் கென்னடி. அந்த இளைஞன், நடிக்க தெரியாது என்று நாடக கம்பெனி வெளியேற்றிய அந்த இளைஞன் முப்பத்தி ஐந்து வயதுல அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக மாறினார். ஆம், நம்மளுடைய மனம் பலவிதமான மேஜிக்லாம் செய்யுமா. அப்படிப்பட்ட ஒரு இயந்திரம், ஒரு மிஷின் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே நம்மளுடைய வலிமையான விருப்பங்கள் தொடர்ந்து நம்மளுடைய மனக்கண்ணில் வந்து கொண்டு இருக்கும் போது, அதை நம்முடைய வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளும் போது வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீங்க முடியாது முடியாது முடியாதுன்னு சொன்னா நமக்கு முடியாமையே போயிடும். அதனால முடியும் என்ற எண்ணத்தை முனைப்போடு நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் போது மகத்தான காரியங்களை நம்மால் செய்ய முடியும். அதே போல நம்ம குடும்பம் இப்படிப்பட்ட குடும்பம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காம, மகிழ்ச்சியான குடும்பம், எப்-, எப்படிப்பட்ட சூழ்நிலைகளையும் நான் மகிழ்ச்சியை உருவாக்கக்கூடிய ஒரு கருவியாக, சாதனமாக நான் உருவாகுவேன், என்னுடைய குடும்பத்தை இணைக்கக்கூடிய பாலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயணிக்க ஆரம்பிச்சோம்னா நம்ம குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே எல்லா இடங்கள்லையும், அது வீடு, பணித்தளங்கள், பயணம் செய்கின்ற இடங்கள், எல்லா இடங்கள்லையும் நம்ம புன்முறுவலோடு மகிழ்ச்சியா சந்தோஷமானவர்களாக இருக்கலாம். அதனால இந்த பகுதி உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறேன். உங்க எல்லா குடும்பங்கள்லையும் உங்களுடைய எல்லா உள்ளங்கள்லையும் மகிழ்ச்சி தவழணும் என்று மனதார நான் வாழ்த்துகின்றேன். மீண்டும் அடுத்த பகுதியில் உங்களை சந்தோஷத்துடன் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயதங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ் உங்கள் Radio Veritas, Radio Veritas, உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.